வணக்கம். நாம் இப்பொழுது நாமக்கல் டிஸ்ட்ரிக்டில் உள்ள ஒரு ஃபார்மரை மீட் பண்ண வந்திருக்கிறோம். அவர் ஆடு வளர்ப்பு தொழிலில் வந்து லாபகரமாக பண்ணிட்டு இருக்காரு. அவரை குறித்து தான் இப்போ நம்ம பார்க்க போகிறோம். அவருடைய அறிமுகத்தை நம்ம இப்போ காணலாம்.
வணக்கங்க. வணக்கங்க. என் பேர் வந்து விக்னேஷ், நாமக்கல் மாவட்டங்க.
நீங்கள் எவ்வளோ நாளாக அந்த தொழிலை பண்ணிட்டு இருக்கீங்க சார்?
நான் வந்து இப்போ ஒரு கடந்த 2 வருஷமாக இதுதான் அந்த தொழில் ஆட்டு பண்ணை தான் பண்ணி வச்சு பண்ணி பார்த்துட்டு இருக்கேங்க.
Okay okay. இப்போ நம்ம ஆடுகளுக்கு கொடுக்கக்கூடிய தீவனம் எது மாதிரி நீங்கள் பயன்படுத்திக்கிட்டு இருக்கீங்க?
இப்போ வந்து இந்த TMR தான் இப்போ கொடுத்துட்ருக்குங்க.
இதுக்கு முன்னாடி நீங்கள் என்ன பண்ணிட்டு இருந்தீங்க?
இதுக்கு முன்னாடி பயிர் வகைகள் தான், பயிரும் அப்புறம் இது சைலேஜும் தான் போட்டு பண்ணிகிட்டு இருந்தாங்க. இப்போ அது போட்டதால வந்து வெயிட் கெயின் ஒன்றும் அந்த அளவுக்கு இல்லை.
Okay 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 sir. Okay
இப்போ TMR போட்டதுக்கு அப்புறம் வந்து கொஞ்சம் வெயிட் கெயின் ஓரளவுக்கு இருக்குங்க, நல்லாவே இருக்குது.
okay sir. தீவனத்துக்கும் இதுக்கும் வந்து உங்களுக்கு எப்படி வேரியேஷன் பார்க்குறீங்க?
வேரியேஷன் பார்த்தீங்கன்னா உங்களுக்கு
அதாவது வேலை ரீதியாகவும் இல்லை காஸ்ட் வைஸாகவும்?
இல்லை, வேலை ரீதியானா அது வந்து பார்த்தீங்கன்னா நிறைய இது போட்டு கலக்க வேண்டியதெல்லாம் வேலை அதிகமாக இருக்கும்.
ஓகே.
டைம் வந்து ரொம்ப இப்போ இது வந்து என்ன ஒரு 10 நிமிஷம் முடிக்கிறோம்னா அது வந்து கிட்டத்தட்ட ஒரு 20 நிமிஷம் 30 ஒரு அரை மணி நேரத்துக்கிட்ட ஆகிடும். இதுனா அப்படி கிடையாது. இது நம்ம பேக்கெட் ஓப்பன் பண்ணுறோம், அப்படியே கொண்டு போய் கொட்டுறோம், அவ்வளோதான்.
இதில் முழுக்க முழுக்க உங்கள் வேலை பளு மிச்சமாக இருக்குது.
வேலை வந்து முழுக்க முழுக்க கம்மி தாங்க. இதில் இதை பொறுத்தவரையிலும் வேலை கம்மி தாங்க.
இப்போ இது எத்தனாவது பேஜாக நீங்கள் பண்ணிட்டு இருக்கீங்க இந்த தொழில்?
இது இப்போ 2 வருஷமாக பண்ணிகிட்டு இருக்குங்க. இப்போ இது வந்து இந்த TMR போடுறது வந்து பார்த்தீங்கன்னா இப்போ ஒரு 6 மாதமாக பண்ணிகிட்டு இருக்கிறேங்க.
Okay okay.
இப்போ 2 வருஷம் பண்ணிக்கிட்டு இருந்ததில் வந்து பார்த்தீங்கன்னா இப்போ ஒரு 6 மாதம் இந்த ஃபீட் எடுத்து பண்ணிகிட்டு இருக்கேன்.
உங்களுக்கு நீங்கள் அதோட ஃபீடு காஸ்ட்டும் இதோட ஃபீடு காஸ்ட்டும் நீங்கள் எப்படி நீங்கள் கம்பேர் பண்ணுறீங்க?
இப்போ அதுக்கு இது வந்து பார்த்தீங்கன்னா எப்படி பார்த்தீங்கன்னா அதிலிருந்து இதுக்கு ஒரு 1000 ரூபா இது கொஞ்சம் எக்ஸ்ட்ராவாக தான் நமக்கு ப்ராஃபிட் கிடைக்குதுங்க.
ஓகே ஓகே.
கிடைக்கிறதுலேருந்து ஃபஸ்ட் 2000 ரூபா கிடைச்சதுன்னா இப்போ 3000 ரூபா ப்ராஃபிட் கிடைக்கிற மாதிரி இருக்குங்க.
கலப்பு தீவனம் எடுக்கிற போது நீங்கள்
ஆமாம், 2000 ரூபா மீதி ஆகுதுன்னா இதில் வந்து பார்த்தீங்கன்னா ஒரு 1000 ரூபா சேர்த்து மீதி ஆகும்.
ஓகே. இப்போ நீங்கள் அதே போல் நீங்கள் வியாபாரக்காரங்களுக்கு நீங்கள் ஆட்டை சேல் பண்ணும்போது அவங்களுடைய ஃபீட்பேக் எப்படி கொடுத்துருக்காங்க உங்ககிட்ட? கறியோட தன்மை எப்படி இருக்குது?
இல்லை, இது வந்து என்ன கறி நல்லா இருவுலாக தான் இருக்குன்னு சொல்லியிருக்காங்க. அந்த கொழுப்பு அந்த மாதிரியெல்லாம் எந்த இது கம்ப்ளைண்ட்லாம் வரல. கறி வந்து ரொம்ப ரொம்ப நல்லா டேஸ்டியாகவும் இருக்குன்னு தான் சொல்லியிருக்காங்க.
Okay okay. நீங்கள் ஆட்டுக்கு கொடுக்கும்போது அதை எப்படி விரும்பி சாப்பிடுது, அதோடைய தன்மை எப்படி இருக்குது, ஆக்டிவிட்டி?
இப்போ இது வந்து என்னன்னா பயிர் கூட கொஞ்சம் மீதி வச்சிருக்கேன்.
ஓகே
இந்த TMR போட்டதுக்கப்புறம் என்ன ஆகுதுன்னா அந்த கொஞ்சம் கூட மீதி வைக்கிறதே கிடையாது.
ஓகே.
ஃபுல்லாக அப்படி என்ன சொல்றதுன்னா ஃபுல்லாக க்ளீனாக சாப்பிட்றதுங்க.
அதே போல் வந்து இப்போ இந்த TMR கொடுக்கறதுனால இந்த கழிச்சலோ இல்லை இந்த ஏதாச்சும் நோய் தொற்று மாதிரி?
இல்லைங்க, அந்த மாதிரி கம்ப்ளைண்ட் வந்து இந்த TMR போட்டதுக்கப்புறம் எந்த கம்ப்ளைண்ட் வந்தது இல்லைங்க.
ஓகே ஓகே.
ஜீரண கோளாறா ஃபர்ஸ்டெல்லாம் ஜீரண கோளாறு கூட இருந்தது பயிர் போட்டும் போது. இது போட்டதுக்கப்புறம் அந்த கம்ப்ளைண்ட்லாம் எதுவுமே இல்லைங்க.
Okay okay. இப்போ நீங்கள் செட்டுக்கு கொண்டு வந்து நீங்கள் PPR போடுறதோட முடிஞ்சு போச்சு.
அது மட்டும் தான் PPR போட்டதோட அவ்வளோதாங்க, அவ்வளோதான்.
அதுக்கப்புறம் எது இல்லை, நம்மளோட ஃபீடு மட்டும் ஃபீடோட.
வேற எந்த கம்ப்ளைண்ட் வர்றது இல்லைங்க.
ஆ
அப்பப்போ ஏதோ ஒரு குட்டி இந்த சளி காய்ச்சல் வரும், அதை வந்து தனியாக விட்டு இது பண்ணிக்குவோம்.
ஓகே.
அது வந்து என்னன்னா மறுபடியும் இந்த தீவனம் போட்டதுக்கும் அந்த தீவனத்தில் வந்து இந்த கம்ப்ளைண்ட் வர்றது இல்லைங்க.
தீவனத்தினால ஓகே.
ஆமாங்க.
அதே போல் இப்போ நம்ம தீவனம் யூஸ் பண்ணிட்டு இருக்கிறதுல இப்போ நீங்கள் மற்றவங்க யாராச்சும் வந்து கேட்டாங்களோ இல்லை பண்ணையை வந்து விசிட் பண்ணணும் அப்படின்னு எதிர்பார்க்குற போது உங்களோட நம்பர் இப்போ நம்ம யூடியூப் மூலமாக போடும்போது இப்படி கேட்குறாங்க, என்கொயரி வருது அப்படின்னா அந்த டைம் வந்து நீங்கள் விசிட் பண்ண விடுறதுக்கு அலோவ் பண்ணி அவங்களுக்கு ரெக்கமெண்டேஷன் பண்ணுவீங்களா?
இல்லை, அதை கண்டிப்பாங்க. இப்போ நானும் ஃபார்மர் தான். இப்போ மன்னொரு ஃபார்மருக்கு வந்து என்னன்னா, இன்னும் அவங்களுக்கு ப்ராஃபிட் வரணும்னா நான் அது வந்து பார்க்கணும், பார்த்துட்டு போகிறாங்க. பார்த்து நான் அவங்க முன்னாடியே கூட நான் தீவனத்தை போட்டு எப்படி சாப்பிடுறது கொண்டு வந்து அவங்க பார்த்து எடுத்துகிட்டே போகிறாங்க. ஒன்றும் பிரச்சனை இல்லைங்க.
ஓகே. இப்போ நம்ம வந்து ஒரு பேக்கை ஓப்பன் பண்ணி ஆட்டுக்கு கொடுத்து பார்க்கலாம், அது எப்படி நம்ம சாப்பிடுதுன்னு சொல்லி கொஞ்சம் பண்ண முடியுமா?
கண்டிப்பாக பார்க்கலாம்.
Okay sir. Okay sir, உங்களை சந்தித்து ரொம்ப மிக்க நன்றி. இங்கே நம்ம தீவனத்தை குறித்தும் நம்ம ஆடுகளை குறித்தும் நீங்கள் அதிகமாக சொன்னதுக்கு உங்களுக்கு நன்றி. அதே போல் வரக்கூடிய கஸ்டமருக்கும் நீங்கள் உங்களுடைய எக்ஸ்பிளைன் பண்ணி கஸ்டமருக்கு கொடுங்க.
ரொம்ப இல்லை, அது கண்டிப்பாக பண்ணுவாங்க. யாராக இருந்தாலும் வந்து என்னன்னா அவங்க வந்து முழுக்க முழுக்க ப்ராஃபிட் எடுக்க தான் பார்க்கணும். பணம் பாடினா தான் பார்ப்பாங்க. அதே மாதிரி யாரோ வந்தாங்கன்னா கண்டிப்பாக நான் வந்து சொல்லுவேன்.
Okay sir. Okay, நன்றி சார்.
நன்றி. Thank you.